வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான புத்தகத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம். நீங்க நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, மிட்ச் ஹோரோவிட்ஸ் எழுதின தி மிராக்கிள் கிளப் பத்தி ஒரு முழுமையான அலசல் வேணும்னு.
ஆமா.
இந்த புத்தகத்தோட மைய கருத்தே ரொம்ப சுவாரஸ்யமானது. நம்ம எண்ணங்கள் வந்து யதார்த்தத்தை மாத்த முடியும்னு. ஆனா இத ஒரு மேலோட்டமா பார்க்காம கொஞ்சம் முதிர்ச்சியா யதார்த்தமா அணுகணும்னு சொல்றார்.
சரிதான்.
சோ நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த ஐடியாவை புரிஞ்சுக்கிறது, அது எப்படி வேலை செய்யுது, என்ன சவால்கள் இருக்கு, இது நமக்கெல்லாம் ஏன் முக்கியம்னு பார்க்கறது தான். உள்ள போலாமா?
நிச்சயமா. இது வந்து சும்மா கண்ணை மூடிட்டு ஆசைப்பட்டா எல்லாம் கிடைச்சிடுங்கிற விஷயம் இல்ல. ஹொரோவிட்ஸ் வந்து இந்த புதிய சிந்தனை இல்லைன்னா நியூ தாட்க்கு ஒரு, எப்படி சொல்றது, ஒரு மெச்சோர்டான பிராக்டிக்கலான பார்வை கொடுக்க முயற்சி பண்றார்.
ம்.
வெறும் நம்பிக்கை மட்டும் இல்லாம வரலாறு, அவரோட சொந்த அனுபவம், சில சமயம் விஞ்ஞானத்துல இருந்து கூட சில விஷயங்களை சொல்றாரு.
சரி, அப்போ புத்தகத்தோட நோக்கத்திலிருந்தே ஆரம்பிக்கலாம். அவர் சொல்றார், இது வந்து எமர்சனோட மக்களுக்கான தத்துவம் வேணுங்கிற அழைப்புக்கு ஒரு பதில் மாதிரி தான்.
ஆமா, அந்த நியூ தாட் இயக்கத்தை இன்னும் கொஞ்சம் மெச்சூரிட்டிக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறார்.
அதோட மையக் கொள்கை கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிள், ஆனா பவர்ஃபுல். எண்ணங்கள் காரணிகளாகின்றன. Thoughts are causative.
ம் அத அவர் பயன்பாட்டு கடந்த நிலைவாதம், அதாவது அப்ளைட் டிரான்சென்டென்டலிசம்னு சொல்றார்.
ஆனா அதே சமயம் ஒரு குறையும் சொல்றாரு இல்லையா?
ஆமா, அது முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துக்கு அப்புறம் இந்த நியூ தாட் இயக்கம் பெருசா வளரல, ஒரு தேக்க நிலைக்கு வந்துடுச்சுன்னு சொல்றார்.
அப்போ இது வெறும் பாசிட்டிவ் திங்கிங் இல்ல, அதுக்கு மேல இருக்குங்கிறாரு.
ஆமா, எப்படி பண்றது, என்ன லிமிடேஷன்ஸ் இருக்குன்னு பார்க்க வேண்டியிருக்கு.
அப்போ இந்த எண்ணங்களோட சக்திய நிஜ வாழ்க்கையோட எப்படி பொருத்துறது? இங்க தான் அவர் கொஞ்சம் ரியலிஸ்டிக்கா இருக்கார்.
ஆமா, சங்கீதம் எண்பத்தி ரெண்டு சொல்றார் இல்லையா, நீங்கள் கடவுள்கள் தான், ஆனாலும் மனிதர்களைப் போல இறப்பீர்கள்னு.
ஆமா, நமக்குள்ள பெரிய சக்தி இருக்கலாம், ஆனா நம்ம உடல் ரீதியான வரம்புகள், நோய், வயசாகுதல், கஷ்டம் இதெல்லாம் இருக்குங்கிறத அவர் மறுக்கல.
கரெக்ட். இது வெறும் மனசு பத்துனது மட்டும் இல்ல, விஞ்ஞான ரீதியாவும் சில கனெக்ஷன்ஸ காட்டுறார். உதாரணத்துக்கு பிளசீபோ எஃபெக்ட்.
ஆமா, அது ரொம்ப ஃபேமஸ். மருந்து இல்லைன்னாலும் மருந்து நம்புனா சரியாவுது.
ம் போலீஸ் சர்ஜரி பண்ணா கூட சில சமயம் ஒரிஜினல் சர்ஜரி மாதிரி பலன் கிடைக்குதாம்.
அப்புறம் அந்த ஹார்வர்ட் ஆய்வு, ஹோட்டல் பணிப்பெண்கள் பத்தினது.
ஓ ஆமா, அதுவும் நல்ல உதாரணம். அவங்க வேலை உடற்பயிற்சின்னு சொன்னதுக்கு அப்புறம் வேற எதுவும் மாறாமலேயே உங்க ஹெல்த் இம்ப்ரூவ் ஆச்சு.
பாருங்க, மனசோட நம்பிக்கை உடம்புல தாக்கத்தை ஏற்படுத்துது. ஒற்றை தலைவலிக்கும் அதே மாதிரி சொல்றாரு.
ஆமா, மருந்தோட எஃபெக்ட் பத்தி பாசிட்டிவா சொன்னா அதோட பலன் அதிகமாகுது. சோ இது வெறும் தத்துவம் இல்ல, கவனிக்கக்கூடிய விஷயங்கள் நடக்குது.
சரி, இந்த மன ஆற்றலை பயன்படுத்த ஹொரோவிட்ஸ் சில வழிகளை சொல்றார். அதை ஒவ்வொன்னா பார்க்கலாமா? முதல்ல உறுதிமொழி எடுத்தல்.
அஃபர்மிங். ஆமா, இதுக்கு வந்து அந்த ஹிப்னோகாஜிக் நிலை, அதாவது தூக்கத்துக்கும் விழிப்புக்கும் நடுவுல இருக்கிற அந்த அரை தூக்க நிலை ரொம்ப நல்லதுன்னு சொல்றார்.
ஏன்? அப்ப என்ன ஸ்பெஷல்?
அப்போ நம்ம பகுத்தறிவு மனம் கொஞ்சம் சைலண்டா இருக்கும். ஆழ்மனசுல பதிய வைக்கிறது ஈஸி. எமில் கூவேயோட அந்த மந்திரம், நாள்தோறும் எல்லா விதத்திலும் நான் மேலும் மேலும் சிறப்பாகி வருகிறேன்.
ம் அது ரொம்ப ஃபேமஸ். இத வெறும் வார்த்தையா சொல்லாம உணர்ச்சியோட சொல்லணும்னு சொல்றாரே.
அதுதான் ரொம்ப முக்கியம். உணர்ச்சி இல்லாத வார்த்தை சும்மா சத்தம்தான். அப்புறம் எழுதுறதும் பவர்ஃபுல்னு சொல்றார். அந்த ஆக்டேவியா பட்லர் உதாரணம்.
ஆமா, அவங்க கோல்ஸை எழுதி எழுதி வச்சது. சரி, அடுத்தது காட்சிப்படுத்துதல், விஷுவலைசிங்.
இதுவும் உறுதிமொழி மாதிரி தான். ஆனா நம்ம குறிக்கோள் நடந்து முடிஞ்ச மாதிரி தெளிவா மனசுல பார்க்கணும். அந்த உணர்ச்சியை நல்லா ஃபீல் பண்ணணும்.
இதை எது கூட கனெக்ட் பண்றார்? இஎஸ்பி ஆராய்ச்சி கூடவா?
ஆமா, இஎஸ்பி, கான்ஸ்பெல்ட் பரிசோதனைகள் இதெல்லாம் சொல்றார். மனம் கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும்போது இந்த மாதிரி திறன் அதிகமாகலாம்னு சொல்றார்.
இதுக்கு ஒரு டிப் சொல்றாரே, எப்ப விஷுவலைஸ் பண்ணா நல்லா இருக்கும்னு.
ஆமா, நீங்க ஏற்கனவே கொஞ்சம் பாசிட்டிவா சந்தோஷமா ஃபீல் பண்ணும்போது பண்ணா இன்னும் எஃபெக்டிவா இருக்கும்னு சொல்றார். டீன் ரேடியனோட அந்த கதை.
ம் எதிர்பாராம அந்த ஸ்பெஷலிஸ்ட பார்த்தது. சரி, மூணாவது முறை பிரார்த்தனை, பிரேயிங். இது கொஞ்சம் வித்தியாசமா சொல்றார்.
ஆமா, இது சும்மா உறுதிமொழி பிரார்த்தனை மட்டும் இல்ல, விண்ணப்ப பிரார்த்தனை. அதாவது கேக்குறது, கெஞ்சுறது, சில சமயம் பேரம் பேசுறது மாதிரி. பைபிள் உதாரணம்லாம் சொல்றார்.
நமக்குள்ள தெய்வீக தன்மை இருக்குன்னு நம்புறதுக்கும் அதே சமயம் ஒரு ஹையர் பவர் கிட்ட கேட்கறதுக்கும் முரண்பாடு இல்லைன்னு சொல்றது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
ஆமா, நம்மளோட சைக்கலாஜிக்கல் பிளாக்ஸ தாண்டறதுக்கு இது யூஸ் ஆகலாங்கிறார். அந்த பிப்டி ஃபோர் நாள் ரோசரி நோவெனா உதாரணம் சொல்றார்.
ஆமா, அது ரொம்ப தீவிரமான ஒரு முறை. எவ்வளவு கவனம், அர்ப்பணிப்பு தேவைப்படுதுன்னு காட்டுது. ரப்பி லூயிஸ் விட்டோட பேச்சையும் சொல்றார். சரி, அடுத்தது தியானம், மெடிடேட்டிங்.
இது மத்த எல்லா முறைக்கும் ஒரு பேஸ் மாதிரி. மனசை அமைதிப்படுத்துது, ஒருமுகப்படுத்துது. அந்த ஆஸ்திரேலியன் டாக்டர் எயின்ஸ்லி மியர்ஸ் ஆய்வு.
கேன்சர் பேஷண்ட்ஸ் பத்தினதா?
ஆமா, தீவிரமா தியானம் செஞ்சவங்களுக்கு நோய் குறையறது இல்ல மெதுவா வளர்றத பாத்திருக்கார். மேக்ஸ்வெல் மால்ட்ஸ் சைக்கோ சைபர்னெட்டிக்ஸ் பத்தியும் சொல்றார்.
ஆனா இதுக்கெல்லாம் கமிட்மெண்ட் வேணும்.
கண்டிப்பா. கடைசியா மந்திரம் ஓதுதல், சாண்டிங். அந்த ஜப்பானிய மந்திரம் நாம் மியோஹோ ரிங்கே கியோ உதாரணம் சொல்றார். எமிலி கிராஸ்மேனோட கதை, பைபோலா டிசார்டர்ல இருந்து மீண்டது.
இது நரம்பு பாதைய மாத்துதா இல்ல பிரபஞ்ச சக்தியோட இணைக்குதாங்கிறது விவாதம். ஆனா அவர் என்ன சொல்றார்?
சிம்பிள், உங்களுக்கு எது வேலை செய்தோ அதை மதச்சார்பின்றி எடுத்துக்கங்கிறார்.
சரி, இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் விட முக்கியமான ஒண்ணு இருக்குன்னு சொல்றாரே, அது என்ன?
அதுதான் வந்து இந்த புத்தகத்தோட கிரக்ஸ்னே சொல்லலாம்.
ஒரே ஒரு ஆழமான கவனம் செலுத்தப்பட்ட உணர்வுபூர்வமான ஆசை. அது வந்து நீங்க சுவாசிக்கிற மாதிரி உங்க கூடவே இருக்கணும். அது இல்லாம இருக்க முடியாதுன்னு ஃபீல் பண்ணணும்.
இது ரொம்ப பவர்ஃபுல்லா சொல்றாரு. அந்த ஏஏ பில் வில்சன், எபி தாச்சர் கதை.
ஆமா, ரெண்டு பேருமே குடிக்கிறத நிறுத்தணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா பில் வில்சனுக்கு அந்த ஆசையோட தீவிரம் பல மடங்கு அதிகமா இருந்துச்சு.
அந்த ஒரே ஆசை தான் அவரை ஜெயிக்க வச்சது.
ஆமா, அந்த தீவிரம் இல்லாததால மறுபடியும் விழுந்துட்டார். எமாசன் கதைய சொன்ன மாதிரி, எதை விரும்புறியோ அதுல கவனமா இரு. மேலோட்டமான ஆசை இல்லாம உங்க உண்மையான ஆசை என்னன்னு பாருங்கிறார்.
வெறும் சிந்தனை பத்தாது, செயலும் வேணும்னு சொல்றார். செயல் இல்லாத நம்பிக்கை செத்தது. வியட்நாம் போர் உதாரணம், முழுசா இறங்கணும், ஆல் இன்.
ஆமா, அந்த ஒரே விஷயத்த கண்டுபிடிக்கணும். ஒரு முக்கிய நோக்கம் இருந்தா மத்த தேவைகளை அது வழியா பூர்த்தி செஞ்சுக்கலாம்.
ஆனா இந்த மாதிரி சக்தி யூஸ் பண்ணும்போது எத்திக்ஸ், அறநெறி பத்தி பேசாம இருக்க முடியாதே.
கண்டிப்பா, அது ரொம்ப முக்கியமான பகுதி. இதுக்கு ஒரு எத்திக்கல் ஃப்ரேம் ஒர்க் வேணும்னு சொல்றாரு. நல்ல விருப்பம், குட் விஷ்.
நம்ம குறிக்கோள் சுயநலமா மட்டும் இல்லாம மத்தவங்களுக்கும் நல்லது செய்யறதா இருக்கணும்.
மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள்.
ஆமா, அப்போ மத்ததெல்லாம் கிடைக்கும். ஒபதியா ஹாரிஸோட அந்த டெஸ்ட், ஒரு எண்ணம் உங்களுக்கு அமைதி தருதா இல்ல குழப்பம் தருதான்னு. நம்ம நோக்கத்தோட தன்மையை செக் பண்ண சேவையோட சக்தியும் சொல்றார். மத்தவங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா அது இன்னும் பவர்ஃபுல். அவரோட பப்ளிஷிங் அனுபவம் டேவிட் லிஞ்ச் பத்தி சொல்றது.
ஆமா, நேர்மை, அறத்தோட வலிமை, அந்த கோல்டன் ரூல். நெப்போலியன் ஹில் பார்வையில சொல்றார். நீங்க மத்தவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்களோ அது ஆட்டோ சஜஷன் மூலியமா உங்க கேரக்டரையே மாத்தும்.
அதனால தான் வதந்தி பேசக்கூடாதுங்கிறார். லஷோன் ஹரா, நீங்க மன்னிக்காத ஒன்னா நீங்களே மாறிடுவீங்கன்னு சொல்றது கொஞ்சம் பயமா இருக்கு.
அது ஒரு எச்சரிக்கை, கவனமா இருக்கணும்னு சொல்றார்.
சரி, இதற்கு நடைமுறை உதாரணங்கள் யாரையெல்லாம் சொல்றார்? ஜேம்ஸ் ஆலன்.
ஆமா, ஆஸ் அ மேன் திங்கத். அவர் வாழ்ந்ததே அப்படிதான். வறுமையிலிருந்து சிந்தனை செயல் மூலமா மேல வந்தவர். மத்தேயு ஆறு முப்பத்தி மூணையும் ஃபாலோ பண்ணார். கஷ்டம் நம்ம பக்குவப்படுத்தும்னு நம்பினார்.
அப்புறம் அந்த பெருமையில ஒரு பரிசோதனை சவால்.
ஆமா, ஒரு புக்கோட கொள்கைப்படி கொஞ்ச காலம் வாழ்ந்து பார்க்க சொல்றார்.
Wallace D Wattles, The Science of Getting Rich.
அவர் வந்து மனசக்திய சமூக நீதியோட இணைச்சது முக்கியம். போட்டி இல்லாம எல்லாரும் சேர்ந்து வளரணும்னு சொன்னார். இது இன்னைக்கு இருக்கிற சில பிரச்சனைகளுக்கு கூட பொருத்தமா இருக்கு.
ஆனா ஹொரோவிட்ஸ்க்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன் நெவில் கோடார்டு தானே?
அவர்தான் மையம்னே சொல்லலாம். கண்ணாடி மனிதன். அவரோட ஐடியா ரொம்ப புரட்சிகரமானது. கற்பனை தான் கடவுள், இமேஜினேஷன் ஈக்குவல்ஸ் காட்.
பைபிள ஒரு உருவகம் சொல்றாரா?
ஆமா, அது வரலாறு இல்ல, மனசோட செயல்பாடுகள் பத்தின உருவகம்ங்கிறார். அவரோட முறை மூணு ஸ்டெப்பு. தீவிரமான ஆசை, அசையாம இருக்கிறது, அப்புறம் அது நடந்த மாதிரி உணர்ச்சியோட கற்பனை பண்றது.
ஹொரோவிட்ஸ் சொந்த அனுபவத்தையே சொல்றாரு, அந்த ஆடியோ ரைட்ஸ் கிடைச்சது.
ஆமா, Wake Up and Live book rights. நெவிலோட வாழ்க்கையே அதுக்கு உதாரணம்னு சொல்றார். ஆர்மி டிஸ்சார்ஜ் கதை, அந்த அப்துல்லா கதையெல்லாம்.
ரொம்ப மிஸ்டீரியஸா இருக்கும். வில்லியம் பிளேக், எமில் குவே, ஹெர்மெட்டிசிசம்னு நிறைய தொடர்பு படுத்துறார்.
ஆமா, நெவிலுக்கு சில மாய அனுபவங்கள் கிடைச்சதாவும் சொல்றார்.
சரி, இதெல்லாம் ஓகே. ஆனா இது ஏன் வேலை செய்யுது? அந்த ஹவு இல்ல ஒய், அதுக்கு என்ன பதில் சொல்றார்? இதுதான் ரொம்ப ஆழமான கேள்வி.
இதுதான் ஒருவேளை ரொம்ப அப்ஸ்ட்ராக்டான பகுதி. அவர் சொல்றது, நாம வந்து யதார்த்தத்தை உருவாக்கல, புதுசா கிரியேட் பண்ணல.
அப்போ?
ஏற்கனவே இருக்கிற எல்லையற்ற சாத்தியங்கள்ல இருந்து நமக்கு வேண்டியதை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். We are selecting, not creating.
தேர்ந்தெடுக்கிறோமா? இது கேட்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கே.
ஆமா, இதுக்கு கால சரிவு, டைம் கொலாப்ஸ்னு ஒரு கான்செப்ட் சொல்றார். காலம் நேர்கோட்ல போதுங்கிறது ஒரு மாயங்கிறார். பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் எல்லாம் ஏதோ ஒரு விதத்துல கனெக்டட். சில சமயம் ஒன்னு கலக்குது.
இதுக்கு அவரோட சொந்த அனுபவங்களை சொல்றார் இல்லையா, அந்த கேரி கிராண்ட் படம்.
ஆமா, சின்ன வயசுல ஹாஸ்பிட்டல்ல பார்த்த படம். பல வருஷம் கழிச்சு கல்யாணத்துக்கு முதல் நாள் அதே ஹாஸ்பிட்டல்ல தற்செயலா பாக்குறது. அப்புறம் இந்த மங்கீஸ் பாட்டு.
ஆமா, அந்த Mike Nesmith book review chance கிடைச்சது. அப்புறம் அந்த கனவு, ஏஜே டேவிஸோட ஊன்றுகோல்.
ஆமா, கனவுல பார்த்தத நிஜத்துல பாக்குறது. இதெல்லாம் சும்மா கோயின்சிடன்ஸ் இல்ல. காலம் நேர்கோடு இல்ல. நம்மளோட ஃபோக்கஸ்ட் எமோஷன் வந்து சாத்தியக்கூறுகள்ல இருந்து யதார்த்தத்தை செலக்ட் பண்ணுதுன்னு ஒரு தியரி சொல்றாரு.
இது கிட்டத்தட்ட சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரியே இருக்கு.
அப்படிதான் தோணும். இது அவர் குவாண்டம் பிசிக்ஸோட கனெக்ட் பண்ண ட்ரை பண்றார். ஆனா ரொம்ப கவனமா. இதுதான் ப்ரூஃப்னு சொல்லல, சில ஒற்றுமைகளை மட்டும் காட்டுறார்.
குவாண்டம் பிசிக்ஸ்னாலே கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். என்ன ஒற்றுமையை சொல்றார்?
முக்கியமா அந்த அப்சர்வர் எஃபெக்ட், கவனிப்பாளர் விளைவு. சபட்டாமிக் லெவல்ல நம்ம பாக்குறோமா இல்லையாங்கிறது அந்த துகளோட நிலைய மாத்துது. பார்க்காதப்ப பல நிலையில இருக்கலாம், பார்த்தா ஒரு நிலைக்கு வந்துடுது.
ஓ, அது மாதிரி.
அதே மாதிரி நம்ம எண்ணம், உணர்வுங்கிற கவனிப்பு எல்லையற்ற சாத்தியங்கள்ல இருந்து ஒரு யதார்த்தத்தை தேர்ந்தெடுக்க உதவுதுன்னு ஊகிக்கிறார். இது நெவிலோட ஐடியாவோட பொருந்துது.
இது ரொம்ப ஆழமான சிந்தனை தான். ஆனா இது நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞானம் இல்ல, ஒரு தத்துவார்த்த இணைப்புன்னு தெளிவா சொல்றார்.
ஆமா ஆமா, அது தெளிவா சொல்றார். நம்ம மனத்தடைகள், பௌதீக வரம்புகள் இதெல்லாம் இருக்குன்னு மறுபடியும் சொல்றார். இது மேஜிக் இல்ல, ஆனா நம்ம உள் சக்திய பத்தின ஒரு வேற பார்வை.
சரி, இந்த புரிதலை வச்சுக்கிட்டு நாம என்ன பண்ணலாம்? கடந்த காலத்தை மாத்த முடியுமா?
ஒரு வகையில ஆமான்னு சொல்றார். இப்போ இருந்து கடந்த கால நிகழ்வ வேற ஒரு பார்வையோட, வேற உணர்வோட மறுபடியும் பார்த்தா அதோட தாக்கம் இப்ப மாறும்.
அவர் செஞ்ச பரிசோதனை பத்தி சொல்றார். அவரோட இளமை காலத்துக்கு அறிவுரை எழுதுறது.
ஆமா, அந்த சுயதிறன் பத்தின ஏக்கத்தை சரி செய்ய கர்ஜீஃப் சொன்ன மாதிரி கடந்த காலம் எதிர்காலத்தை கட்டுப்படுத்துது, ஆனா நிகழ்காலம் கடந்த காலத்தை கட்டுப்படுத்துது.
ஃபைனலா அந்த மிராக்கிள் கிளப்ல சேர சொல்றார், தினமும் மதியம் மூணு மணிக்கு.
ஆமா, எல்லாரும் சேர்ந்து ஒரு நிமிஷம் பிரார்த்தனை இல்லனா நல்ல நோக்கம் அனுப்புறது, ஒரு கலெக்டிவ் எனர்ஜி மாதிரி.
அப்போ சுருக்கமா சொன்னா இந்த புத்தகம் வெறும் பணக்காரராகிறதுக்கோ ஆசையை நிறைவேத்துறதுக்கோ மட்டும் இல்ல.
நிச்சயமா இல்ல. நம்ம உள் உலகம், நம்ம எண்ணம், நம்பிக்கை, ஆசை வெளி உலக யதார்த்தத்தோட எப்படி ரொம்ப ஆழமா பவர்ஃபுல்லா கனெக்ட் ஆகுதுன்னு ஒரு மெச்சூர்டான பிராக்டிக்கலான பார்வை கொடுக்குது.
இது சும்மா நம்புங்கன்னு சொல்லல. டெஸ்ட் பண்ணி பாருங்க, கேள்வி கேளுங்க, உங்க அனுபவத்துல கண்டுபிடிங்க, செயல்படுங்கன்னு தூண்டுது. நீங்க கேட்ட மாதிரி ஒரு முழுமையான விளக்கத்துக்கு முக்கியமான விஷயங்களை தொட்டிருக்கோம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. ஹொரோவிட்ஸ் வந்து எத்திக்ஸோட இதை எப்படி யூஸ் பண்றதுன்னு சொல்றார். நம்ம சக்தி, நீங்கள் கடவுள்கள், நம்ம வரம்புகள், மனிதர்களைப் போல இறப்பீர்கள், ரெண்டையும் ஏத்துக்க சொல்றார். சரி, உங்களுக்காக ஒரு கடைசி கேள்வி. காலம் நேர்கோட இல்ல, யதார்த்தத்தை நாம தேர்ந்தெடுக்கிறோம்னு ஹொரோவிட்ஸ் சொல்றதை ஏத்துக்கிட்டா, இப்போ இருக்கிற உங்க அனுபவத்தை மாத்த எந்த ஒரு கடந்த கால நிகழ்வை நீங்க புது உணர்வோட புது புரிதலோட மனசுக்குள்ள மறுபடியும் பார்க்க முடியும்? யோசிச்சு பாருங்க.
அடுத்த முறை சந்திக்கிற வரைக்கும் தொடர்ந்து ஆராயுங்கள்.